ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சர்க்கரை பொங்கல். பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த சர்க்கரை பொங்கல் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த பச்சை அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். தண்ணி விட்டு ஒரு மூணு தடவையாவது நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இனி இதை குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். ஒரு கப் பச்சை அரிசிக்கு நான் மூணு கப் தண்ணி இதில் சேர்க்குறேன். மூணு கப் தண்ணி சேர்க்கும்போது நல்லா கரெக்டாக இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இருந்து கரெக்டாக இருந்தது. நான் வந்து குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வில் வைக்கிறேன். இது அஞ்சு விசில் வச்சு நல்லா குழைய எடுக்கணும். அப்போது குக்கரில் இப்போ வச்சாச்சு. இனி நம்ம சர்க்கரை பாகு வந்து காய்க்கலாம். சர்க்கரையில் பொதுவாக தூசியெல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து சர்க்கரை பாகு காய்ச்சி இதில் சேர்க்குறேன். அப்போ தூசியெல்லாம் நம்ம இதே மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். சர்க்கரை அளவு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் இருக்கும். அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் ஒரு தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரை நான் வடிகட்டியாச்சு. அடுத்தது ஒரு கப் கட்டியான தேங்காய் பால் நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் நல்லா குழைய வேக வச்ச அந்த பச்சை அரிசியில் நான் தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்க்கரை பாகவும் ஊற்றுறேன். ஸ்டவ் வந்து சிம்லே வச்சு நம்ம இதை சேர்த்துக்கலாம். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துடலாம். இனி ஒரு கடாயில் நெய் ஊற்றி சூடாக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து எடுக்கிறோம். இது கூடவே கொஞ்சம் கிஸ்மிஸ் பழமும் சேர்த்து நல்லா நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு நம்ம முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் சேர்க்கும்போது நெய்யும் கூட சேர்க்கும்போது அந்த சர்க்கரை பொங்கலுடைய சுவை வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போது முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இனி இதை வந்து நம்ம குக்கரில் சர்க்கரை பொங்கலில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக நம்ம சர்க்கரை பொங்கல் செய்தாச்சு பாருங்கள். அவ்வளவு அருமையாக பொங்கல் ரெடி ஆயிருச்சு.
இனி இதை ஒரு சர்விங் பவுலில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்பவே சிம்பிளான இந்த சர்க்கரை பொங்கல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். Okay, bye.